நெய்ச்சோறு கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சுவையாக ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதும் ஒரு பல்லாரியை நிலவாக்கில் நறுக்கி சேர்த்து செவக்க பொரிச்சு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழத்தையும் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு பச்சை மிளகா, பல்லாரி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே புதினா மல்லிக்கீரை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணிங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கலந்து விட்டுட்டு ஊற வச்ச அரிசியை தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியும் தண்ணியும் சமளவு வர வரைக்கும் வேக வச்சுட்டு இறக்கிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு குக்கரை வச்சுட்டு நம்ம பொரிச்சு வச்சுருந்ததையும் சேர்த்துட்டு கூடவே டூட்டி ஃப்ரூட்டி இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் இருந்ததுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லிக்கீரை நெய்யும் தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இறக்கிட்டு ஜெண்டிலாக ஒரு சைடில் இருந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.